வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பிக் பாஸை பற்றி பேசலான் இருக்கேன். ஆனால் பேசலான்னு பார்க்குறப்ப அதில் என்ன பேசுறதுன்னே தெரில. ஏன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஆச்சு. இந்த சண்டேவோட வந்து ஃபிஃப்டி டேஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பேசுகிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் எந்த நிகழ்ச்சியும் நடக்கலை, எந்த இன்சிடென்ட் எதுவுமே இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு எதை பேசலாம் அப்படின்னு பார்த்தா, சரி சில கேரக்டர்ஸ், சில சில நிகழ்வுகள் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதில் ஒன்று ரெண்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம யாரை பார்க்குறோன்னா சாச்சனா. சாச்சனா பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது சாச்சனா வந்து எப்படின்னா, மகாராஜாவில் வந்து படத்தில் வந்து விஜய் சேதுபதியோட பொண்ணாக நடிச்சிருப்பாள். ஸோ அந்த பொண்ணு அதில் ஸ்கூல் போகிற பொண்ணாக நடிச்சிருக்கோம். ஸோ அந்த ஸ்கூல் போகிற பொண்ணாக நடிச்சதில் நிஜமாவே நம்ம வந்து ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கா அப்படி இருக்கு. ஏன்னா பிஹேவியர்லாம் அப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த பொண்ணு வந்து காலேஜெல்லாம் முடிச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட twenty one twenty two years ஆகுது. ஆனால் பிஹேவ் பண்ணுறது இன்னும் வந்து நம்ம அந்த படத்தில் நடித்த மாதிரியே படத்துலேருந்து இன்னும் மீண்டு வரல. அந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி பொண்ணாக நடித்த மாதிரி அதே மாதிரி அப்பா மாதிரி பொண்ணு மாதிரி அதே சின்ன வயசு மாதிரி நடிச்சு பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா. பிஹேவியர்லாம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இங்கே பேசுகிறத வந்து அங்கே இங்கே ஒன்று பேச வேண்டியது, அங்கே போய் அதே மாதிரி மாற்றி பேச வேண்டியது, அதை மற்றவங்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேச வேண்டியது, அடம் பண்ண வேண்டியது. ஏன்னா இந்த வயசுக்கு லாஸ்ட் சீசன் பார்த்துருப்பீங்க ஜோவிகாவை, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நைன்டீன் இயர்ஸ் தான் ஆகுது. ஆனால் வந்து எவ்வளோ மெச்சூரிட்டி அந்த பொண்ணை வந்து யாரும் வந்து சின்ன பொண்ணை ட்ரீட் பண்ணல. அதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, பிக் பாஸ்னு ஒரு ஷோவுக்கு வந்துட்டா ஏன்னா ரியாலிட்டிக்கு அவங்கவுங்க இஷ்டப்பட்டு தான் வராங்க. வரப்ப வயசு கூடவோ கம்மியோ இங்கே வந்துட்டா எல்லாமே ஒரு கண்டஸ்டன்ட் தான். இவங்க பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லி எந்த இதுவும் கிடையாது அப்படி தான் சொன்னாங்க. எல்லாமே பேசுகிறாங்க, சொல்லுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணுங்கனால அதுக்கு உண்டான இது வந்து எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. அதே மாதிரி தான் பேசுறது, ரொம்ப அடம் பண்ணுறது. ஏன்னா அந்த டாஸ்க்லாம் போனால் கூட அவங்க பேசின கண்டஸ்டன்டே சொன்னாங்க, எந்த டாஸ்க்காக இருந்தாலும் நான் தான் போகணும், ரொம்ப அடம் பண்ணுறது, போகிறது படுக்கக்கூடாது அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் இவங்க இந்த பொண்ணோட ஏஜ் கூடங்கனால சின்ன பொண்ணாக ட்ரீட் பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா முதல்லயே வந்து அவங்க சொல்லியிருக்கணும், இப்போ இப்படி இருக்கணும் போகணும்னு சொல்லி எல்லாமே ஈக்குவல்னு சொல்லி பேசியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டெல்லாம் விட்டுட்டாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து குறை சொல்கிறது தப்பு மற்ற கண்டஸ்டன்ட்டும். அதே மாதிரி வந்து பாய்ஸ் டீம்லேயும் வந்து எல்லாரும் வந்து ரொம்ப குழந்தையா நடிச்சு பாவிக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து அவங்ககிட்ட வந்து உட்காந்து நல்லா பேசி ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டு நம்மள எல்லாருமே வந்து சின்ன பொண்ணாக ட்ரீட் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்ல வேண்டியது, அழ வேண்டியது, இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப இரிட்டேட்டிங் கேரக்டருங்க அந்த பொண்ணு. ஃபஸ்ட்டு வந்தப்போ இருந்தது, அதுக்கப்புறம் போயிட்டு எலி எலிமினேட் ஆகி போயிட்டு திருப்பி வந்தது. வந்தோடனே ஓவர் ஆட்டிடியூ ஆட்டிடியூடாக இருந்தது. அதாவது வந்து அப்போ நான் ஃபஸ்ட்டு இதுக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்களே அதனால இப்படி நடக்குன்னு பார்த்தா உண்மையிலே கேரக்டரே அப்படி தான். ரொம்ப இரிட்டேட்டிங்கு, ஓவர் ஆட்டிடியூடு, தெரியுதோ இல்லையோ தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வேண்டியது. அதனால அது பார்க்கறதுக்கே சுத்தமாக நல்லா இல்லை. அதுதாங்க. இப்போ ஒரு அன்றைக்கி வந்து ரோஸ்ட் பண்ண சொல்லி ஒரு இது கொடுத்தாங்க.
எல்லாரையும் வந்து கண்டஸ்டன்ட் வந்து ரெண்டு சௌந்தர்யாவையும் சிவகுமாரியும் வந்து ரோஸ்ட் பண்ணணும், அன்ஃபில்டர்டாக சொல்லணும், என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே சொல்லணும்னு சொன்னாங்க. ஓகே, இருந்தாலும் ஒரு சபை நாகரிகன் இருக்கு. என்னதான் மனசுல நினைச்சாலும் அப்படியே தோன்றதை ஒரு ரியாலிட்டி ஷோல அப்படி பேச முடியாது. ஏன்னா அது எல்லாமே தான் பாக்குறாங்க, சொல்றாங்க. அம்மினெல்லாம் சொல்லுவாங்க, குழந்தைங்கள்லேருந்து கமல் சார் வரப்ப சொல்லுவாங்க, ஒரு சின்ன குழந்தையில எல்லாரும் பாக்குற ஷோ, அல்லது பார்த்து தான் பேசணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த வேர்டே வரல. ஏன்னா அவங்க இஷ்டத்துக்கு தோ ரோஸ்ட் பண்ண சொன்னாங்கன்னா இஷ்டத்துக்கு அவங்க என்ன தோணுதோ என்னவோ அவ்வளோ வன்மத்தை தான் கக்கியிருக்காங்க. ரோஸ்டிங் கிடையாது. ரோஸ்டிங் எவ்வளோ அழகா என்ன பண்ணுவாங்க, ஒரு காமெடி சென்ஸோட நல்லா சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை வந்து எப்படா ரோஸ்டிங்கிறத ஒரு திட்டுறதா நினைச்சு வன்மத்தை ஃபுல்லா கொட்டியிருக்கிறாங்க. இதை விஜய் சேதுபதி அதான் சொன்னாரு. அவ்வளோ அதுவும் மெயினா சில பேர் சாச்சனா, அந்த வர்ஷினி, இவங்கெல்லாம் ரொம்ப, அதுவும் சாச்சனா இருக்கிறே ரொம்ப எக்ஸ்ட்ரீம். ரெண்டு மூணு தடவை பேசினா அவ்வளோ வன்மத்தை கொட்டி மனசுல என்ன இருக்கோ அவ்வளோ கோவத்தும் கொட்டின மாதிரி இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ரோஸ்டிங் மாதிரி நல்லா இல்லை. அதே மாதிரி வர்ஷினியும் ஓரளவு கொஞ்சம் டாகை பற்றி பேசிட்டுலாம் டாகு அப்படிலாம் வாயில வந்துருச்சு சௌந்தர்யாவா பேசினா. விஷால் ஒன்று சொன்னா என்னன்னா, ஃபஸ்ட்டு எழுந்துட்டு உனக்கெல்லாம் உட்காந்து நின்று பேச அளவுக்கு உனக்கு தகுதி கிடையாது, அதில் உட்காந்தே பேசணும்னு சொல்லிட்டு அடுத்த சிவகுமாருக்கு நின்றுட்டு பேசினான். அது ரொம்ப அசிங்கப்படுத்தணும்னு பண்ண மாதிரி இருக்கு, ரோஸ்டிங் மாதிரி தெரியல. ரோஸ்டிங்லாம் நம்ம பண்ணுவாங்க, அது மாதிரியே தெரியல எல்லாமே. ஈவன் விஜய் சேதுபதி சொன்னாரு, இது வந்து ரோஸ்டிங் பண்ண ரோஸ்ட் பண்ண சொன்னாங்க, ஆனா வந்து ரோஸ்டிங் மாதிரி இல்லை, ரொம்ப வன்மத்தை கக்குன மாதிரி இருந்ததுன்னு சொன்னாரு. ஆனா வந்து இது பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு, அதனால நான் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு. எல்லா டாஸ்க்குமே பிக் பாஸ் தான் கொடுக்குறாரு. அதுல சரியா பண்ணலைன்னா வந்து ஹோஸ்டா இருக்கவங்க கேட்பாங்க. ஏன்னா பிக் பாஸ் இவர் ஒன்றும் டாஸ்க்லாம் கொடுக்கறது கிடையாது, பிக் பாஸ் தான் எல்லா டாஸ்க்குமே கொடுக்குறாரு. அது சரியில்லைன்னா இவர் தான் கேட்பாரு, ஹோஸ்ட் தான். ஆனா இது மட்டும் என்ன சொன்னாருன்னா, பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஈஸியா விட்டுட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல சாச்சனா இருக்கார். ஆனா வந்து அவர் சாச சாச்சனா வந்து படத்துல வந்து பொண்ணா நடிச்சுது, அதனால கொஞ்சம் PARTIALITY பார்க்குற மாதிரி நல்லாவே தெரியுதுங்க. சில பேர்கிட்ட PARTIALITY பார்க்குறாரு நல்லாவே தெரியுது, சாச்சனாட்ட ரொம்ப PARTIALITY பார்க்குற மாதிரி நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் அட்வைஸ் பண்றது, மற்றவங்ககிட்ட கோவமா பேசுறது, பேசிட்டு பேசிட்டே இருக்கப்ப இப்படி பேசினா நல்லா இல்லை, அவர் எதிர்பார்க்குற மாதிரி பேசணும்னு நினைக்கிறாரு. அது பேசலைன்னா உடனே உட்காருங்க உட்காந்து ரொம்ப பேசுறவங்களுக்கு கூட பதட்டத்துல எப்படின்னு கூட ஆரம்பிக்கிறப்ப சில பேர் கொஞ்சம் பொறுமையா இருப்பாங்க, சில பேர் நல்லா பேச தெரிஞ்சவங்கலாம் நல்லா டக்குன்னு பேசுவாங்க. அதை கூட வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண முடியாது, உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாரு. நெக்ஸ்ட் டைம் இப்படிலாம் ஆரம்பிச்சுனா பேச முடியாது, ரொம்ப பட பட படன்னு ஒரு மாதிரி பேசுறாரு. ஆனா சாச்சனா விஷயத்தை மட்டும் நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும், இல்ல சாச்சனா அப்படி கிடையாது, இப்படி பண்ண ரொம்ப பொறுமையா பேசாது, என்னன்னு புரியல எனக்கு. அது கண்டிப்பா வந்து பார்ஷியாலிட்டியை பார்க்கறது வந்து நல்லாவே தெரியுது என்னுடைய இது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க, அது ஒரு விஷயம். அடுத்தது வந்து இதே மாதிரி இன்னொரு மேட்ரு என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லல, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வீக் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாம் ஷாப்பிங்லாம் போயிட்டு வரப்ப பாய்ஸ் டீம்ல வந்து இது சால்ட் மறந்துட்டாங்க. அப்ப சால்ட் நாங்க இல்ல, நாங்க சால்ட் குடுக்குறோம், நீங்க இது குடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுனாங்க. அதை பார்த்து ரொம்ப கண்டிச்சாரு விஜய் சேதுபதி. என்ன சொன்னாருன்னா, இது என்ன நீங்க டூரா வந்திருக்கீங்க, ஒரு பொருள் இல்லை போனா அதை வச்சு எப்படி நீங்க வந்து வாழ்றீங்க, சர்வைவ் ஆக ஆகுறீங்க அப்படிங்கிறது தான் இந்த கேமோட விஷயமே. அந்த கேமே அதே தான், அதுதான் சுவாரஸ்யமா நீ கொண்டு போகணும், மக்கள் அதுதான் பாக்குறாங்க. அதை விட்டுட்டு இது இல்லை அது இல்லைன்னு எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கிறத வச்சு வாழறது எப்படின்னா டூர் வந்த மாதிரி இருக்குது, அது நல்லாவே இல்லை அப்படின்னு ரொம்ப கண்டிச்சார். இதில் வேற செல்லமா இவரு சத்யா வந்து டேடின்னு கூப்பிடுவார் பிக் பாஸ், இதில் வேற செல்லமா டேடி வேற அப்படி ஒரு கிண்டல் நக்கலாக சொல்லிட்டு வச்சார் அது. ஆனால் அதே விஷயம் இப்போ நடந்தது என்னன்னா, பாய்ஸ் டீமுக்கு வந்து ஏதோ ரைஸ் இல்லை கொஞ்சமாக தான் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. அது பேசுனதை கேட்டுட்டு இந்த பொண்ணு சாச்சனா போய் நைட்டு யாருக்குமே தெரியாமல் அந்த இவங்க இந்த ரைஸ் எடுத்து அவங்க பேஸ்கெட்டில் போட்டு தான் போட்டுட்டு ரொம்ப நல்ல பேர் வாங்க, ரொம்ப நல்ல மனசு இதுக்கு தான் இருக்குன்னு காமிக்கிறதா போட்டுச்சான். போட்டு யாருக்குமே சொல்லலையா. அவங்கெல்லாம் பார்த்துட்டு மறுநாள் வந்து விஜய் சேதுபதி பேசுகிறப்ப அது போட்டுச்சுன்னா நிறைய பேருக்கு அப்பதான் தெரிஞ்சு ரொம்ப பாராட்டினாங்க. இது வந்து அந்த அந்த பாராட்டுக்காக தான் அது பண்ணிச்சுன்னு நல்லாவே தெரியுது, ஆப்வியஸாக ஓப்பனாக தெரியுது அது. அதை பண்ணி முடிச்சுட்டு அதெல்லாம் ரொம்ப பாராட்டுக்கள் சொல்லி எல்லாம் பாராட்டினாங்க. பாய்ஸ் டீமில் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்லி சொன்னாங்க. அது முடிச்சதெல்லாம் அடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னார், நல்ல நீ வந்து நல்ல விஷயம், ஆனால் இனிமேலாம் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது ரொம்ப சாஃப்டாக சொன்னார். இதே வந்து பண்ணது யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஏன் அவங்க வந்து சாப்பாட்டுக்கு இல்லாமல் அப்படின்னு பத்து நாள் பட்னி கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து சர்வைவர்னு ஒரு ஷோ வந்து ஜீ தமிழ்லாம் பார்த்துருப்போம். அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதிலலாம் ஒரு பத்து பர்சன்ட் கூட இவங்க படலை அவ்வளவு. அது இந்த சீசனில் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டாக உண்மையிலே டூருக்கு வந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் அப்படி கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லை Bigg Boss twenty four into seven பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு என்னவோ அவங்க பண்ண போகிறாங்க. இந்த பொண்ணு ஒரு நல்ல பேர் வாங்கிறதுக்காக தான் பண்ணிச்சுன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா யாரும் பட்னியெல்லாம் கிடக்கல. அதில் ஒரு டைலாக் பேசி பேசி அவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணார். அது வந்து உண்மையிலே ரொம்ப PARTIALITYன்னு நல்லா பளிச்சுனே தெரிஞ்சுதுங்க. அது ரெண்டு விஷயம். இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து அதே மாதிரி தான் அன்னைக்கு போகிறப்ப கூட டேடி எனக்கு ஃபைவ் ஸ்டார் அப்படிங்குது. அது என்ன நல்லா இல்லை பார்க்குறப்ப. படத்தில் டேடின்னா அதான் அந்த படத்தோட விட்டு இன்னும் வெளில வரல, இன்னும் நமக்கு அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கிற. அவரும் வந்து படத்தில் பொண்ணாக நடிச்சனால பொண்ணு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுற மாதிரி ஒரு PARTIALITY பார்க்குற மாதிரி தான் தெரியுது. அதனால அந்த பொண்ணு டேடின்னு கூப்பிடுச்சு, அப்போ சொல்லலாம்ல. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு இதுக்கு சில பேருக்கு அது இந்த சாச்சனாவுக்குலாம் ரொம்ப தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப அமைதியாக அப்படி பேசுகிற மாதிரி. அதே அந்த பொண்ணு அழுதுருச்சுன்னா உடனே வந்து ரொம்ப சாந்தமாக பேசுகிறப்பயே வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் மெதுவாக பேசுனா அப்போ வந்து டக்குன்னு உட்காருன்னு சொல்கிறதில்ல, அந்த பொண்ணு பேசுறதுக்கு வெயிட் பண்ணி கேட்கறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கவங்க எல்லாரையும் ஒன்றா ட்ரீட் பண்ணும். இது கொஞ்சம் PARTIALITY பார்க்குற மாதிரி தான் தெரியுது. அது ஒரு மேட்ருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி வந்து ரோஸ்ட் பண்ணதை மற்றவங்கெல்லாம் இருந்துட்டு இருந்தா பாருங்க, ஒரு ரெண்டு பேரை உட்கார வச்சு அவ்வளோ பேர் ரோஸ்ட் பண்ணுறாங்க. ரோஸ்ட் பண்ணுறது ஓகே, அது காமெடியாக ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம் ஸ்போர்ட்டிவாக. ஆனால் இது வந்து அவங்க வன்மத்தை கக்கி திட்டுற மாதிரி அவ்வளோ மனசு உடையாம அப்படி திட்டுனாங்க. அதை அவ்வளவும் பொறுமையாக அழாமல் சௌந்தர்யெல்லாம் எடுத்துக்கிட்டு அது ரூமுக்கு போய் தனிமையில தான் அழுது அழுதுட்டு அவங்க வீட்டிலேருந்து ஒரு லெட்டரை பார்த்து ரொம்ப பாவமாக இருந்தது. அந்த பொண்ணு பண்ணுறது சரியாக பண்ணுதா, தெரிஞ்சு பண்ணுதோ தெரியாமல் சில தப்புகள் பண்ணுறது சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அந்த பொண்ணு எது பண்ணாலும் ஃபேக் கிடையாது, அது மட்டும் நல்லா தெரியுது. எது வந்தாலும் ரியல். அந்த பொண்ணுக்கு உண்மையிலேயே பேச தெரியலங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான் வந்திருக்கிறாங்க. ட்ராமாவில் நடிச்சு சீரியல் நடிச்சிருப்பாங்க, ஆங்கராக இருந்திருப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய பேர் அப்படி தான் வந்திருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு அவங்க எப்படியும் ஒரு தப்பை கூட ரைட்டு மாதிரி பேசலாம், ரைட்டை தப்பாக பேசலாம். நல்லா பேச்சு திறமை எல்லாருக்குமே இருக்குது பார்க்குறப்ப. ஆனால் இந்த பொண்ணுக்கு எதாவது விஷயம் சொல்ல வந்தால் கூட அந்த அளவு வந்து ஏன்னா வாய்ஸும் அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுனால அதனாலேயே வந்து ரொம்ப பேச்சு திறமையும் இல்லை, பார்த்தாவே நல்லா தெரியுது. அதனால அதை வந்து எல்லாமே ரியல், அது மட்டும் உண்மைங்க. எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு சௌந்தர்யா வந்து ஒரு ரியலாக தான் இருக்குது. எது பண்ணாலும் தெரிஞ்சு பண்ணதோ தெரியாமல் பண்ணதோ எது பண்ணாலும் ரியல், அது மட்டும் ஃபேக்கு கிடையாது, அது மட்டும் உண்மை. ஆனால் இன்னொருத்தரா இருந்தால் ரொம்ப அழுது நாலு பேர் வந்து சமாதானம் பண்ணி அப்படி தான் எல்லா சீசன்லையுமே நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதை வந்து தனிமையில் போய் தான் அந்த பொண்ணு அழுது. ஒரே ஒரு நல்ல ஒரு குட் சோல் யாருன்னா ஜாக்கு தான் வந்து அதுதான் வந்து ஒரு கன்சோல் பண்ணிச்சு, அவ பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வந்து கன்சோல் பண்ணி எல்லாம் பண்ணிச்சு. பொண்ணு பார்த்து அழுது. அடுத்த நிமிஷம் பாருங்க, ஒரு குழந்தை மாதிரி தான். எப்படின்னா இது உண்மையிலேயே பண்ணாத வச்சுட்டு அதை மற்றவங்ககிட்ட அதை கோவத்தை காமிப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. அந்த பொண்ணு அப்படியே மறந்துருச்சு. ஒரு குழந்தைங்க மறக்கமா எல்லாத்தையும் மறந்துட்டு சகஜமாக எல்லாத்தையுமே பழகிட்டு இருந்தபடியே அதை மனசில் வச்சுக்கல, மைண்டில் வச்சுக்கல. அதில் வந்து எனக்கு அது பிடிச்சிருந்தது சௌந்தர்யா கிட்ட. அது மாதிரி இந்த சீசனில் அது ஒரு மாதிரி. அடுத்தது சௌந்தர்யாவோட வாய்ஸ் எல்லாரும் வந்து ஒரு மார்க் பண்ண மாதிரி தெரிஞ்சுது. எப்படின்னா நிறைய சீசனில் வந்து ஏதாவது பேசினா கூட லாஸ்ட் சீசன்லாம் கூட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுறீங்க, பாடி ஷேமிங் தப்பு. சாதாரணமாக ஒரு பேசிட்டா கூட பாடி ஷேமிங் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த வாய்ஸை வச்சு எவ்வளோ பேர் கலாய்ச்சாங்க, எவ்வளோ பேர் பேசுனாங்க, மார்க் பண்ணாங்க, நல்லாவே தெரியுது. இல்லை ஜெஃப்ரின் தான் பண்ணா ஃபஸ்ட்டு, அவ ஆரம்பிச்சா, அப்புறம் விஷால் பண்ணா, நிறைய பேர் வர்ஷினி சொன்னாங்க வாய்ஸ் சொல்கிற மாதிரி சொன்னான்னு சொல்லி நிறைய பேர் கலாய்க்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் இந்த பொண்ணு ஸ்போர்ட்டிவாக சிரிச்சுக்கிட்டு தான் எடுத்தது. ஏன்னா அவங்க உடலில் உள்ள வந்து ஒரு ஊனம் மாதிரி தான், அந்த ஊனம் கிடையாது, இருந்தாலும் குரல் அப்படி இருக்கிறது அந்த பொண்ணு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்கு வெளியில். அந்த குரல் அப்படி இருக்கனால எவ்வளோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கு அந்த பொண்ணு. அப்படி பட்சத்தில் இங்கே வந்திருக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்தப்பயே கூட நிறைய பேர் உங்கள் வாய்ஸ் என்ன கோல்டு அப்படி கேட்டு, ஐயோ வாய்ஸ் அப்படி சாரி சார் அப்படி பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூலாக வாய்ஸை வச்சு அப்படி கலாய்க்கிறாங்க. ஒரு வார்த்தை கூட வந்து விஜய் சேதுபதி அதை பற்றி கேட்கவே இல்லை. அது தப்பு தானே, அது அவர் மார்க் பண்ணுறப்ப கேட்கணும். அது ஏன் கேட்கலன்னு தெரியல. இது வரைக்கும் அதை பற்றி பேசவே இல்லை. ஜெஃப்ரி பண்ணா பண்ணா கூட என் ஃப்ரெண்டுங்கனால இந்த பொண்ணு ஒரு பெரிய மனுஷா ஓகேன்னு விட்டுருச்சு. அதை திருப்பி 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 அதே மாதிரி பண்ணிட்டு ரொம்ப கலாய்க்கிறது எனக்கெல்லாம் அது பிடிக்கவே இல்லைங்க. அது உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு நீங்களும் அதையும் சொல்லுங்க. இது ஒரு மேட்ரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவாவையும் அப்படித்தான் உட்கார வச்சு அப்படி பேசுனாங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க எப்படி நினைப்பாங்க, அது ஆயிரம் பேசிட்டு உப்பு போட்டு சாப்பிடுங்க, சொரணை இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தர்ஷிகா பேசினா. பேசிட்டு பின்னாடி வந்து ஆயிரம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இருந்தாலும் பேசுகிற வார்த்தைகள் கொஞ்சம் நாகரிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்கிற அந்த விஷயத்தையே வேற மாதிரி அழகாக சொல்லியிருக்கலாம். அது ஏன் வந்து இப்படி இவ்வளோ தரம் குறைஞ்சி பேசுகிறாங்கன்னு சொல்லி புரியல. அது ஒன்று. அது அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இது இது முடிஞ்சிருச்சு. அப்புறம் லாஸ்ட் வீக் வந்து இந்த வாரம் வந்து வர்ஷினி வந்து எலிமினேட் ஆகி போயாச்சு.
அது ஒண்ணு. அடுத்து வந்து ரஞ்சித். ரஞ்சித் வந்து ஏன் இப்படி இருக்கிறாருன்னே தெரியலங்க. ஏன்னா படத்துலேயே நல்லா வில்லன் கேரக்டர் கேரக்டர் எல்லாமே நல்லா பண்ணுவார். ஆனால் இங்கே வந்து அதே மாதிரி சினிமாவில் நடிக்கிற மாதிரி நடிக்கிறாரேன்னு தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ ஃபேக்காக இருக்குது. ராஜா கண்ணு தங்கம்னு சொல்லிட்டு அவர் ஹெல்மெட் ஆகி போகக்கூடாது, நாமினேஷன் வரக்கூடாதே பண்ண மாதிரி தான் இருக்க வழியே அது நேச்சுரலாக கண்டிப்பாக தெரியவே இல்லை. அது வந்து நல்லாவும் இல்லை. அது ஒரு விஷயம். அடுத்தது விஷால் தர்ஷிகா மேட்ரு ஒரு தனி ரூட்டு போயிட்டுருக்கு. அது ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, அதுவும் நல்லா இல்லை. தீபக் அடுத்தது. தீபக் வந்து ரொம்ப ஓவர் ஆட்டிடியூட். எப்படின்னா அவருக்கு மனசுக்குள்ளே வந்து தான் சீனியர் ஆர்டிஸ்ட்டு, சீரியலில் ரொம்ப சீனியர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதனால ஓவர் ஆட்டிடியூடாக பண்ணுறாரு. கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸு, கொஞ்சம் ஹெட் வெயிட் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது ஒன்று. சில பேர்கிட்ட வந்து ஒரு மாதிரி பேச, அதையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சில பேர்கிட்ட வந்து பிடிச்சவங்க அவங்ககிட்ட அவங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாரு, சில பேர்கிட்ட ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாரு. அது ரெண்டு விதமாக பண்ணிட்டு இருக்காரு ஒன்று. ஏன்னா அவருக்கும் சப்போர்ட் வந்து விஜய் சேதுபதி கிட்ட சப்போர்ட் இருக்குது, அது ஒரு விஷயம். ஆனால் அவங்களே ரொம்ப ஒன்றுமே கேட்கறது கிடையாது அவரு. அடுத்தது ராணவ் ரயான். அவங்க ரெண்டு பேரும் ஆஸ் யூஷுவல் அவங்க வந்து நார்மலாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள ரியலாக அவங்க என்ன கேரக்டரோ அப்படி பண்ணுறாங்க. ஒன்றும் ஒரு இது ஓகேவாக இருக்கிறாங்க, ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது, ஃபேக் கிடையாது. அது ஒன்று. அடுத்தது வந்து முத்து. முத்து நல்லா நல்லா பேசுகிறார், அழகாக பேசுகிறாரு. எது பேசினாலும் நல்லா ரசிக்கும்படியாக இருக்குது. அது ஒரு கலைங்க அதெல்லாம். அந்த கலை வந்து அதாவது இது மாதிரி இவங்க மாதிரி நல்லா பேசுகிற மாதிரி அந்த காம்படிஷனில் வந்து இந்த பொண்ணு மஞ்சரியும் கலந்துருக்கு, இவரும் கலந்து. இருந்தாலும் அந்த பேச்சு திறமை முத்துக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பேசுகிறாரு, எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கிறாரு. அவருக்கு வந்து எப்படின்னா கேமை வந்து ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருங்க. நல்லா புரிஞ்சு வச்சு எப்படி எப்படி விளையாடணும், எப்படி எப்படி மற்றவங்க விளையாண்டா அது என்ன கேமு என்ன ஏதுங்கிறத நல்லா அக்கு வேற ஆணுபடியாக சொல்ல நல்ல திறமைசாலி, பேச்சு திறமை பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் பேசுகிறாரு, அதை ஒத்துக்கணும். ரொம்ப நல்லா பேசுகிறாரு. அன்னைக்கு கூட வந்து பிக் பாஸ் வந்து போன சீசனுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸோ மற்றவங்களாம் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. ஆனால் இவர் தான் அழகாக சொன்னார், ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. அது வந்து அது உண்மையிலே பாராட்டி ஆகணும் முத்துவை நம்ம. அடுத்தது மஞ்சரி வந்து ரொம்ப வள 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 வளன்னு பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது அது வள வளன்னு பேச்சு தான் இருக்குது. சின்ன மேட்டருக்கு ச தேவையில்லா சண்டை பேச்சு இதுதான் போயிட்டு இருக்கு. இச்சே இந்த மேட்டருக்கு இவ்வளோ நேரம் பேசுவாங்களா அப்படின்னு நமக்கு இருக்குது. அது ரொம்ப போரிங்காக இருக்குது. அடுத்து ஆனந்தி ரொம்ப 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 லெக்சர் தான் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க, வேற ஒன்றுமே இல்லை அது. அடுத்து ஜெஃப்ரி ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருக்கிறாங்க. அவன் என்ன தோணுதோ அதை பேசுகிறான். இங்கே ஒன்று நடிப்பு இல்லை, ஃபேக் கிடையாது. மனசில் என்ன தோணுதோ அதை பேசு, ரியலாக இருக்குது. அப்படியே பட்டுன்னு பேசுகிறான், ஒளிவு மறைவு கிடையாது. ரொம்ப நல்ல பையனாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அடுத்து சைந்த சௌந்தர்யா, அது உங்களுக்கு தெரியும், எல்லாமே பார்ப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி டாஸ்க் நடந்தது. அது வந்து எப்படி இருந்ததுன்னா அதை நான் பார்க்கவே இல்லைங்க சுத்தமாக. ஏன்னா செம போர், ஒரு கண்டென்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, போரு, திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருக்கிறாங்க போகிறாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டே சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது அதில். என்ன சொல்கிறது நான், அதனால் அது வந்து பார்க்கவே இல்லை.
அது ஒன்று. அடுத்தது வந்து ஃபிஃப்டி டேஸ் முடிஞ்சிச்சு. என்னென்னா ஃபிஃப்டி டேஸ் முடிஞ்ச வரைக்கும் இது வந்து சொல்கிற மாதிரி ஒன்றுமே நிகழ்வுகள் இல்லவே இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டு பேசி சண்டைன்னு ஒரு சிம்பிள் மேட்டரை கொண்டு போகிறாங்க. அதுதான் நடக்குது ஒழிய மற்றபடி முக்கியமாகவோ நல்லா இன்ட்ரெஸ்டாவோ அதுவோ எதுவுமே இல்லைங்க. உண்மையிலே பார்க்க போனால் முன்னையாச்சும் வந்து ஒரே வீடாக இருந்து இப்போ தனித்தனி வீடாக இருந்தது. இப்போ நேற்று தான் வந்து ஒன்றா ஆக்கியிருக்காங்கன்னு வச்சுங்க. தனித்தனி வீடாக இருந்தது. சமையல் ஒரு நாலு பேர் பண்ணுவாங்க, சில பேர் வேலைகள் சில பேர் தான் பண்ணாங்க. பாக்கி பாக்கி பேர்லாம் டாஸ்க்குன்னு சொல்லி சிம்பிள் சிம்பிளாக ஏதோ கொடுக்குறாங்க ஒரு கொஞ்ச நேரத்துக்கு, அவ்வளோதான். ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இல்லைங்க டாஸ்க்கு. அதை வந்து சும்மா எல்லாம் வெட்டியாக உட்காந்து பேசிக்கிட்டு உண்மையிலே டூர் வந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டு அரட்டை அடிச்சு இப்படி தான் போகிறாங்க. இப்படி ஃபிஃப்டி டேஸ் ஓடிடுச்சு. இதுக்கப்புறமும் இதே மாதிரி போச்சுன்னா ஒன்றும் பிக் பாஸ் வந்து சொல்கிற மாதிரி கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த க்ரியேட்டிவ் டீம் வந்து ஏற்கனவே இருந்த சீசனில் இருந்த டீமை தவிர புது டீம் வந்திருக்கிறாங்க, அதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப பழைய டீமே வந்து கொண்டு இருக்கனால பிக் பாஸ் எப்படி தான் ஒன்றா ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் புதுசாக வந்து ஏற்கனவே இருந்த டீம் வந்ததுனால, க்ரியேட்டிவ் டீம் வந்ததுனால நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந் போக போக தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓவராலாக இதாங்க நடந்தது, சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.